வணக்கம் நண்பர்களே. ஓகே, நல்லா கட்ட கட்டன்னு அடிக்குது. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன மொபைலை பற்றி அன்பாக்சிங்கில் பார்க்க போகிறோம்னா, ரியல்மியில் புதுசாக வந்திருக்க Realme C75 அப்படிங்கிற ஒரு மொபைலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு water proof mobile, IP69 rating கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது கீழே விழுந்தா அவ்வளோ சீக்கிரம் உடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்டரில் போட்டு இதை செக் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா மறக்காமல் அக்கௌண்ட்டை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க, இது வாட்டர் ப்ரூஃபா இல்லை கீழே விழுந்தா உடையுமா அப்படிங்கிறத ஃபுல்லாக செக் பண்ணிடலாம். இந்த பாக்ஸ் எடுத்தாச்சு. இந்த பாக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு water proof, shock proof, dust proof அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரக்கடு ஸ்மார்ட் ஃபோன் கொடுத்துருக்காங்க. ரியல்மியில் முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா ரக்கட் ஸ்மார்ட் ஃபோன் போட்டிருக்காங்க. தண்ணி நம்பிக்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாட்டர் ப்ரூஃபா அப்படிங்கிறத செக் பண்ணிடலாம் வாங்க. ஸோ பாக்ஸை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாக்ஸை ஓப்பன் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புக்லெட்லாம் இருக்குது, அதெல்லாம் கடைசியில் பார்த்துக்கலாம். ஸோ இதை இங்கே வச்சுருவோம். இதுதான் ஃபோனு. ஒரு தடவை நான் ஆன் பண்ணிக்கிறேன். ஃபோனை ஆன் பண்ணியாச்சு. ஏன்னா ஆல்ரெடி அன்பாக்சிங் பண்ணிட்டேன். ஸோ இதுதான் ஃபோனு. இந்த ஃபோனு இதில் மொத்தம் ரெண்டு கலர் இருக்குது. ஒன்று வந்து கோல்டு கலரு, ஒன்று வந்து ப்ரௌன் கலரு. இந்த தண்ணியில் போடலாம். அதாவது அங்கே என்ன கிளைம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.5 மீட்டர் ஆழத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30 நிமிஷம் நீங்கள் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இதில் போட போகிறோம். இதில் போட்டாச்சு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எனக்கு இது அவ்வளோவா கம்ஃபர்டபுளாக இல்லை. அதாவது இது 1.5 மீட்டர் ஆழம் இருக்காது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 1.5 மீட்டர் ஆழத்துக்கு நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் இருக்குது பாருங்கள். வாஷிங் மிஷினில் போட்டு இந்த ஃபோனை துவைச்சி பார்க்கலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு துவைச்சி பார்க்கலாம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
நம்ம வாஷிங் மிஷினில் போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து கவர் போட்டுப்போம். ஏன்னா வந்து யாருமே வந்து ஃபோனை வந்து கவர் இல்லாமல் யூஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ அதனால் இதை வந்து வாஷிங் மிஷினில் போட போகிறோம். வாங்க, வாஷிங் மிஷினில் போட்டுருவோம். இப்போ வந்து இந்த மொபைலை வந்து வாஷிங் மிஷினில் போட்டு செக் பண்ண போகிறோம். வாங்க, இந்த வாஷிங் மிஷினை ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிப்போம். ஆன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஃபோனை போட போகிறோம். கிட்ட காமிங்க. இதில் வந்து டைமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 14:41, அதாவது 2:41 ஆகுது. ஸோ இதுக்குள்ளே போடுவோம். டைமிங் ஓடிக்கிட்டு இருக்கு, நீங்களே பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷினில் வந்து டைம் பார்த்தீங்கன்னா 57 ஓடுது. இங்கே காமிங்க. வாஷிங் மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா 57 ஓடுது. ஸோ நம்ம வந்து ஒரு 30 மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து பார்க்கலாம். 30 மினிட்ஸுங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா 27 வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தண்ணி நம்பிக்கிட்டு இருக்குது, ஃபோனு வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்குது. மறுபடியும் எடுத்து ஒரு வாட்டி டைம் சொல்கிறேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் 14:42, அதாவது 2:42 ஆகுது. நம்ம வந்து இப்போ ஒரு அரை மணி நேரம் கழிச்சு, அதாவது 3:15க்கு வந்து பார்க்கலாம். ஃபோனை உள்ளே போட்டேன், ஆன் ஆகிட்டு தான் இருக்குது.
பார்ப்போம், அரை மணி நேரம் கழிச்சு என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். அடிக்கட்டும், நல்லா கட்ட கட்டன்னு அடிக்குது. க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து வாஷிங் மிஷினில் போட்டிருக்கோம். ஒரு 30 மினிட்ஸ் கழித்து வந்து நம்ம ஃபோன் எடுத்து பார்ப்போம். ஃபோன் ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலையான்னு 30 மினிட்ஸ் கழிச்சு தான் தெரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்து ஃபோன் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த மொபைலோட ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷனை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மொபைல் வந்து கீழே விழுந்தால் உடையாது அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மொபைலை கீழே வச்சு காரை விட்டு ஏற்றி நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். ஓகேவா? ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். ஆல்ரெடி டைம் ஆகிடுச்சு, 30 நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க நம்ம வாஷிங் மிஷினில் போட்டதை போய் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 28 காமிக்குது. அதாவது 57 அப்போ போட்டோம், இப்போ 28 காமிக்குது. இன்னும் ஒரு நிமிஷம் இருக்குது, பார்க்கலாம். ஒரு நிமிஷம் ஓடட்டும். நம்ம எப்பவுமே வந்து கரெக்டாக இருப்போம். ஓகே, 27 ஆயிடுச்சு. மொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்க்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா ஃபோன் கிடக்குது. பார்த்தீங்கன்னா மணி வந்து பார்த்தீங்கன்னா 3:10 ஆகுது. ஃபோன் நல்லாவே ஒர்க் ஆகிட்டு இருக்குங்க. வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். காமி காமி காமி. மொபைல் ஆஃப் அன் ஹவராக வந்து வாஷிங் மிஷினில் போட்டிருந்தோம். போட்டிருந்து ஆன் பண்ணி பார்த்தேன், ஃபோன் நல்லாவே ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஒரு தடவை தொடச்சிட்டு இந்த மொபைலை பற்றி ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷன் சொல்கிறேன். இல்லை வேறு எதுவும் ஃபால்ட் இருக்கான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மொபைலை வந்து தொடச்சிக்கலாம். சட்டையில் தொடச்சிக்கலாம், பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. துணி இல்லை, அதனால் ஃபோன் நல்லா தொடச்சாச்சு. தொடச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோன் வந்து ஒர்க் ஆகுதான்னு பார்த்தா நல்லாவே டிஸ்பிளேலாம் நல்லா ஒர்க் ஆகுது. சரி, ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்ப்போம். பாருங்கள், கேமராவும் நல்லா கிளியராக தான் இருக்குது. உங்களுக்கு அந்த ஃபோட்டோவை அட்டாச் பண்ணுறேன். கேமராவும் நல்லா தான் இருக்குது. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கேமராவெலாம் தண்ணி போகலை, எதுவுமே ஆகலை. ஸோ நல்லா தான் இருக்குது. இந்த மொபைலை பற்றி இன்னும் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மொபைலை வந்து நம்ம காரை விட்டு செக் பண்ணிடலாமா? இந்த மொபைலை பற்றி இப்போ வந்து இது வாட்டர் ப்ரூஃபில் வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து கீழே விழுந்தால் அவ்வளோ சீக்கிரம் உடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த மொபைலை வந்து காரை விட்டு இதை ஏற்றி செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, ப்ரைஸ் என்னங்கிறத சொல்கிறான். வாங்க, கார் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு, நம்ம போய் செக் பண்ணலாம். இப்போ இந்த மொபைலை காரை விட்டு ஏற்றி இந்த மொபைல் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குங்கிறத செக் பண்ண போகிறோம். மொபைல் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. வாங்க, கீழே ஒரு துணி வச்சுப்போம், ஏன்னா கேமரா அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு தெரியல. ஃபோனுக்கு தான் நம்ம கேரண்டி கொடுக்கலாம். பாருங்க, ஃபோன் இப்படி இருக்குது. இப்போ ஏற்ற போகிறாரு. இங்கே வா. ஓகே, பாருங்கள், ஃபோனுக்கு எதுவுமே ஆகலை. பேக்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எதுவுமே ஆகலை. ஃபோன் நல்லா தான் இருக்குது. ஒர்க் ஆகுதான்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா தான் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. கேமரா எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம், நல்லாவே இருக்குது. பேக் கேமரா வரும் பாருங்கள், ஃப்ரண்ட் கேமராவும் நல்லாவே இருக்குது. இப்போ வந்து ரிவர்ஸில் எடுத்து பார்க்க சொல்லாமா? மறக்காமல் அக்கௌண்ட்டை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து கார் டயரு கிட்ட ஒன்று வைப்போம். ஓகே, பார்த்தீங்க, முன்னாடியும் ஏற்றியாச்சு, பின்னாடியும் ஏற்றியாச்சு. ஃபோனுக்கு எதுவுமே ஆகலை, சூப்பராக இருக்குங்க. ஃபோனு சின்னதாக ஒரு டென்ட்டு கூட ஆகலை, சூப்பராக இருக்குது. இந்த மொபைலை பற்றி ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். இந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா IP69 rating கொடுத்ததுனால இதை வாஷிங் மிஷின்லையும் போட்டு துவைச்சு பார்த்துட்டோம், நல்லாவே தாங்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்தா உடையாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக என்ன பண்ணோம் அப்படின்னா கார் அவுட்டும் ஏற்றி பார்த்தாச்சு, ரொம்பவே நல்லா தாங்குது. இப்போ நம்ம பயப்படாமல் இந்த மொபைலை பற்றி ரிவ்யூ பண்ணலாம். இந்த மொபைல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு நல்ல லுக்காக கொடுத்துருக்காங்க, சூப்பராகவும் இருக்குது, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. 165 கிராம் வெயிட்டோட கொடுத்துருக்காங்க. இதில் மெமரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 256 GB phone memory கொடுத்துருக்காங்க. 2 சிம் கார்டு போட்டுக்கலாம், 2 சிம் கார்டுமே உங்களுக்கு 4G. இதில் ரேம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா வந்து 16 GB ரேமே எக்ஸ்டர்னல் பண்ணிக்கலாம் அப்படின்னு Realme தரப்புன்னு சொல்லியிருக்காங்க. இதில் டிஸ்பிளேன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு LCD type display கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 6.7 இன்ச்சஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய டிஸ்பிளே தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதோட பேட்டரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 6000 mAh battery கொடுத்துருக்காங்க. 45 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைப் சி போர்ட் இருக்கு. அதே மாதிரி டியூவல் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. மூவி ஏதாவது பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருக்கும், சவுண்ட் குவாலிட்டி நல்லாவே இருக்குது. அதே மாதிரி இதோட ப்ராசஸர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு MediaTek Helio G92 Max அப்படிங்கிற ஒரு ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. இது வந்து எப்பவும் போல புதுசாக Android 14 இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த மொபைல் இப்போதைக்கு நம்ம கிராண்ட் மொபைலில் 2 இயர் அஃபிஷியல் Realme வாரண்டியோட 229 வெள்ளிக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த மொபைல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம கிராண்ட் மொபைலில் வந்து வாங்கிருங்க. இந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.